தமிழ் வாழ்க. என்னப்பா சாதனை காணொளி மூலமாக உங்களை சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்குது. என்னன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லைன்னா சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் நீங்கள் வாழ மாட்டீங்க. என் பேச்சை கேளுங்க, வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கூடி வருங்க. பாருங்க, நாங்கள் இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இது. அவ பஞ்சாபி ஸ்டைலில் சும்மா அப்படியே பட்டையை கலப்புது பாருங்கள். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு வணக்கிட்டு, தக்காளி ஒரு 4 போட்டு அதையும் கூட வணக்கிட்டு பாருங்கள். மிக்சியில் போட்டு சர போடுறேன்னு அடித்து எடுத்து எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம்லாம் போட்டு வணக்கி கூடவே ஓமமும் போட்டு நல்லா அரைச்சி வச்ச சாந்து எடுத்து ஊற்றுறோம். நல்லா வேக வைக்கிறோம். அது கூடவே 2 டீஸ்பூன் மிளகா பொடி போடுறோம், 1 டீஸ்பூன் ஜீரக பொடி. அதுக்கப்புறம் பாருங்கள், கார்லிக் பவுடர், அதாவது வெள்ளாங்கு பூண்டு பவுடர் இருக்கும், அது ஒரு 2 டீஸ்பூன் போடுங்க, 1 டீஸ்பூன் போடுங்க போதும் அது. அதுக்கப்புறமா நல்லா வேக விடுங்க. அப்புறம் பாருங்கள், பன்னீர் ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்குது. பச்சை பட்டாணி நல்லா வேக வச்சு சாஃப்டாகிடும். அதை நம்ம அப்படியே எடுத்து அந்த சாந்தில் கொட்டுறோம், நல்லா வேக வைக்கிறோம். இன்னொரு பேனில் பாருங்கள், எண்ணெய் ஊற்றிங்களா, இல்லை நெய் ஊற்றிங்க, பன்னீர் துண்டு துண்டாக விட்டிங்க, அதாவது பால் கட்டி நல்லா எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிங்க. இது பாருங்கள், 300 கிராம் பன்னீர் இது போட்டு நல்லா டோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இடையில என்ன பண்ணுறோன்னா உப்பு போடுறோம். அதுக்கப்புறம் உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா இன்னும் டோஸ்ட்டு பண்ணிக்கிட்டு கொத்தமல்லி பவுட்ரு இதில் வந்து ஒரு 4 தேக்கரண்டி போடுறோம். நல்லா வணக்கிட்டு எடுத்து பாருங்கள், கொட்டுறோம் நம்ம அந்த இதில் தக்காளி கலவையில் கொட்டியாச்சு பாருங்கள். நல்லா கலக்கி விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடணும். வேக விட்டுட்டே இருக்கும்போது மேலே அப்படியே கரம் மசாலா, அதாவது பெரிய ஏலக்காயும் சின்ன ஏலக்காயும் கொஞ்சம் சுகரு இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்து போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கங்க. அது அரையாது, அதனால் அரைக்கணும். அதுக்கப்புறம் பாருங்க, மல்லி இலை தூவி விட்டு அந்த பவுடரையும் தூவி விட்டு நல்லா வேக விடுங்க. லாஸ்ட்டாகிடுச்சு. இப்போ கொஞ்ச நேரத்தில் நம்ம இதை இறக்கிடுவோம். பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சாப்பாடு ரெடி. சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன்.